அதை உடைத்து நீ எப்படி வர, அதுதான் முக்கியம் இல்ல. இயேசு அந்த கட்டை அவுக்க சொன்னாரு. யார சொன்னாருங்க? சீஷர்களை சொன்னாரு. நீங்க யாரு? உங்களே கட்டு வச்சிருந்தா அப்ப எந்த சீஷரை கூப்பிட்டு அவுக்க சொல்வாரு? நீ தான் அப்ப கட்டை அவுத்து கூட்டின்னு வரணும். உனக்கு ஒரு கட்டு இருக்குது, சபைக்கு வராத கட்டு, காலையில ஏஞ்சி செபிக்காத கட்டு, வேதம் வாசிக்காத கட்டு, கர்த்தருக்காக கண்ணி கூடாத கட்டு. இயேசு பார்க்கிறாரு, இவ்வளவு கட்டுல இருந்தா உன்னை எப்படி ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியும்? விடுதலை ஆகணும்னு விருப்பம் இருக்கும். நாங்கள் விடுதலை ஆகணும். குருத்தோல் ஞாயிறு என்பது தான். நான் என்ன சீர் பண்ணணும்? அந்த கட்டை அவுத்துட்டு வாங்கன்றாரு. இன்னைக்கு கட்டை அவுக்கப்பட்ட நம்ம எங்க வரணும்? நேராக கர்த்தருக்கு நேராக வரணும். இன்னைக்கு எங்க வரோம்? எங்க போயின்னு இருக்கிறோம்? கொஞ்சம் உங்களை ஆராய்ந்து பாருங்க. இன்னைக்கு நம்ம நம்ம கிறிஸ்தவன் சொல்லிக்கின ஆவிக்குரிய வாழ்க்கை நீங்க பின்மாற்றத்தில் போய் கொண்டு இருக்கிறீங்க.